ஏன் நல்லவங்க கூட சில சமயம் நம்மள காயப்படுத்துறாங்க? அதுல இருந்து நாம எப்படி வெளிய வர்றதுன்னு சொல்லட்டுமா? சில சமயம் நல்லவங்க அவங்களுக்கே தெரியாம அவங்களோட பழைய வலிய மத்தவங்க மேல காட்டுவாங்க. அவங்க கெட்டவங்க இல்ல, ஆனா அவங்க பாஸ்ட் அவங்கள அப்படி பண்ண வைக்குது. நல்லவங்க எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அவங்களுக்கு மேல நமக்கு நிறைய மரியாதை இருக்கலாம், ஆனா அவங்க நம்மள பாராட்டாம போலாம். அதுக்கு காரணம் அவங்க மெச்சூரிட்டி இல்லாததா கூட இருக்கலாம். நல்லவங்க கூட சில சமயம் தங்களோட இமேஜையோ பதவியையோ காப்பாத்திக்கிறதுக்காக நம்மள சங்கடப்படுத்துவாங்க. பெற்றோர்கள் கூட பிள்ளைகள் மேல இருக்கிற பயத்தினால ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துப்பாங்க. பயம் கூட நல்லவங்கள தப்பா செயல்பட வைக்கும். பயத்தினால அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணாம போலாம். கலாச்சாரங்கிற பேர்ல சில சமயம் கூட இருக்கிறவங்களே நம்மள அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லி காயப்படுத்துவாங்க. அவங்க நல்லது பண்றதா நினைச்சு நம்ம வலிய அதிகமாக்கிடுவாங்க. அவங்க அன்பு காட்டுற விதம் வேற மாதிரி இருக்கும். நம்மள பாராட்டாம இருக்கலாம், ஆனா செயல்ல காட்டுவாங்க. அத நாம புரிஞ்சுக்கணும். அவங்க தங்கள பவர்லெஸ்ஸா உணரும்போது மத்தவங்கள மட்டம் தட்டி தங்கள உசத்திக்க பாப்பாங்க. இது அவங்க பிரச்சனை, நம்மது இல்ல. பவுண்டரி செட் பண்ணுங்க. யார் நம்மள காயப்படுத்தினாலும் நம்மள பாதுகாக்க ஒரு எல்லை போட்டுக்கணும். எதை ஏத்துக்கணும், எதை ஏத்துக்க கூடாதுன்னு தெளிவா இருக்கணும். அவங்க பிரச்சனைய நாம தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம உணர்வுகளை பாதுகாக்கிறது நம்ம உரிமை. உங்க ஃபீலிங்ஸ சொல்லுங்க. புரிஞ்சுக்கலனா விட்டுருங்க. அவங்க உங்கள குறை சொல்றாங்கன்னா அது அவங்க பிரச்சனை. நம்ம சந்தோஷம் நம்ம கையில தான் இருக்கு. நல்லவங்க பண்றது எல்லாமே சரின்னு எடுத்துக்காம நம்மள நாமளே பாதுகாத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.